DD Tamil தொலைக்காட்சியினர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல ஆலயங்களை தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமானது மகிமைகள், பெருமைகள் இவை எல்லாவற்றையும் பார்க்கிறோம். இதை தவிர பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற அடியவர்கள், இந்த அடியவர்களையும் நிறைய நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமானது அருள் பெற்ற அடியவர்கள்னா அகத்தியரில் ஆரம்பித்து நக்கீரரில் ஆரம்பித்து சமீப காலத்தில் வாழ்ந்த கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வரைக்கும் பல பேரை சொல்லலாம் முருகனது அருள் பெற்றவர்கள் அப்படின்னு. இதில் கிருபானந்த வாரியார் சுவாமிகளை பற்றி நம்ம இந்த நிகழ்ச்சியில் அப்பப்போ பார்க்குறோம். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வாயை திறந்தாலே முருகான்னு தான் சொல்லுவார், வேறு வார்த்தையே வராது அவருக்கு. ஒரு யாரான ஒரு அன்பரை கூப்பிடணும் அப்படின்னா முருகா அப்படிம்பர். தங்கிட்ட உதவி செய்யற ஒருத்தரை கூப்பிடணுமா அவர் பேரை சொல்ல மாட்டார், முருகா அப்படிம்பர். எப்போ பார்த்தாலும் முருகா முருகாம்பர். அப்பேற்பட்ட அடியவர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அவருக்கு ஒரு 22 வயசு இருக்கிற போது சென்னையில் சிந்தாதிரிப்பேட்டையில் இருந்தார் அவர். சென்னையில் சிந்தாதிரிப்பேட்டைங்கிறது எழும்பூருக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு முருகன் கோவில் இருக்குது. இந்த முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போவார் யார்? வாரியார் சுவாமிகள். இந்த முருகன் அவருக்கு ரொம்ப பிரீத்தி, ரொம்ப இஷ்டம் அந்த முருகன். அந்த முருகன் கோவிலுக்கு ஒவ்வொரு நாளும் செல்கிறப்ப போகிறப்ப மனமுருகி அந்த முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுவார். ஆரம்ப காலத்தில் அவருக்கு சிந்தாதிரிப்பட்ட முருகன் தான் எல்லாமே. தன்னோட சொற்பொழிவுகளில் பார்த்தீங்க, உபன்யாசத்தில் பார்த்தா வயலூர் முருகப்பெருமான ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் அவர் ஆரம்பிப்பார். அவர் ஒரு 22 வயசில் சிந்தாதிரிப்பேட்டில் அந்த டயத்தில் இருக்கிறப்ப நடக்கிற சம்பவத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து அப்போ சென்னையில் தென்மடம் வரதாச்சாரியார் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட வீணை கற்றுட்டார். வீணை, வாரியார் சுவாமிகளுக்கு வீணை வாசிக்க தெரியும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சொற்பொழிவாற்றுகிறவர் அப்படின்னா அவருக்கு ராகம் தாளம் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், பாடமும் தெரிஞ்சிருக்கணும். அன்றைக்கெல்லாம் சகலகலா வல்லவராகத்தான் இருக்கணும். அன்னைக்கு அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஒரே டாக்டர் தான் இருந்தார். அவர் தான் எல்லாமே பார்ப்பார். உங்களுக்கு ஜுரமாக அவர் தான் பார்ப்பார், உங்களுக்கு வயிற்று வலியாக அவர் தான் பார்ப்பார், உங்களுக்கு பல்லு வலியாக அவர் தான் பார்ப்பார், உங்களுக்கு ஹார்ட் பிரச்சனையாக அவர் தான் பார்ப்பார். இன்றைக்கி பாருங்கள், டாக்டர் எல்லாம் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு டாக்டர். இன்றைக்கி ஹார்ட்டுக்குன்னா ஒரு டாக்டர், பல்லுக்குன்னா ஒரு டாக்டர், ஜென்ரல்னால் அதுக்கு ஒரு டாக்டர், இஎன்டினா அதுக்கு ஒரு டாக்டர். அதுபோல் இன்றைக்கி எல்லாமே பிரிஞ்சிருச்சு. பேச தெரிஞ்சவங்க பாடணுங்கிற அவசியம் இல்லை, பாடுறதுக்கு தனியாக ஆள் இருக்காங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, எல்லாமே செய்யணும். பழைய சினிமாக்கள்லாம் பார்த்தா தெரியும், எம்கேடி பாகவதர்லாம் நடிக்கவும் செய்யணும், பாடவும் செய்யணும், எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதுபோல் வாரியார் சுவாமிகள் ஆசைப்பட்டு அப்போ வீணை கற்றுட்டார். தென்மடம் வரதாச்சாரியார் பெரிய வித்வான் அவர். அவர் அப்பா கிட்ட, யார் கிருபானந்த வாரியார் அப்பா கிட்ட சொன்னார், மல்லையாதாசர்கிட்ட சொன்னார், வீணை கத்துறதுக்கு கற்றுக்கோப்பா அப்படின்னு ஒரு அனுமதி கொடுத்தார். அந்த காலத்தில் எதுவாக இருந்தாலும் குழந்தைகள்லாம் அப்பா அம்மா கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் ஆரம்பிக்கும். குழந்தை தன்னிச்சையாக எந்த ஒரு காரியத்தையும் அந்த காலத்தில் செய்யவே செய்யாது. அப்பா அம்மா பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் செய்யும். அந்த அளவுக்கு பெற்றோர்களுடைய வாக்கை அவ்வளோ மதித்தாங்க அந்த காலத்தில். இவர் கற்றுட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கற்றுருக்கார். 3 வருஷம் கற்றுட்ட பிறகு அவருடைய அப்பா சொல்கிறார், போகிறோம்ப்பா, நீ 3 வருஷம் கற்றுக்கிட்ட, 3 வருஷம் கற்றுக்கிட்டது போகிறோம், நீ வந்துடு, ஊருக்கு வந்துடு அப்படின்னு அப்பா ஒரு கடிதம் எழுதுறார். இந்த காலத்தில் எல்லாமே கடிதம் தான். மல்லையதாசர் மகனுக்கு கடிதம் எழுதுறார் வாரியார் சுவாமிகளுக்கு, நீ வந்துடு போகிறோம் அப்படிங்கிற. இவர் கடிதம் எழுதுறார், வாரியார் சுவாமி எழுதுறார், அப்பா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் சொன்னபடி நான் புறப்பட்டு வந்துடுறேன், போகிறோம், நிறைய கற்றுட்டேன். ஆனால் எனக்கு இந்த வீணை கற்றுக் கொடுத்த இந்த குருவுக்கு நான் இதான அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அப்பாவுக்கு தபால் எழுதுறார். பையன்கிட்ட எது, அப்பா தானே எல்லாம் அன்றைக்கி கொடுத்து வாங்குறதெல்லாம் எல்லாம் அப்பா தானே. இந்த தபால் போய் சேர்ந்த உடனே அவர் அப்பா என்ன பண்ணுறார், மல்லையாதாசர், சரி குருவுக்கு காணிக்கை ஏதோ கொடுக்கணும்னு ஆசைப்படுறானே, சரி என்ன கொடுக்கலான்னு அவர் யோசிக்கிறப்ப அவர்கிட்ட 2 வேஷ்டி தான் இருக்குது, 2 8 முழ வேஷ்டி இருக்குது புதுசு. சரின்னு இந்த வேஷ்டியை அனுப்பிச்சுட்ற, இதை நீ கொடுத்துரு, குருநாதர் கொடுத்துரு அப்படின்னு 2 வேஷ்டியை அவர் ஊர் காங்கேயநல்லூர்லேருந்து இங்கே அனுப்பிச்சிட்டார். சிந்தாரிப்பேட்டைக்கு வந்துடுது. இவர் பிரித்து பார்க்குறார், அப்பா தபால் எழுதியிருக்கார், இதை கொடுத்துருன்னு எழுதியிருக்கார். ஆனால் பாருங்கள், வாரியார் சுவாமிகளுக்கு என்னடா அது இவ்வளோ நாளாக நம்ம வீணை கற்றுக்கிட்டோம், அவருக்கு வெறும் 2 வேஷ்டி மட்டும் கொடுத்தா எப்படி இருக்கும், அவருக்கு வேறு தானே வச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே, ஏதோ பொருளோ பொண்ணோ வச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல மனசு பாருங்கள். ஒரு குருவுக்கு காணிக்கை நிச்சயமாக கொடுக்கணும். குரு சொல்லுவார் வேண்டாம் அப்படிம்பார், குருவுக்கு காணிக்கை கொடுக்கணும்.
நாராயண பட்டத்திரி நாராயணியம் எழுதினார் இல்லையா குருவாயூரில், அவர் அச்சுத பிஷாரடி அவருடைய குருநாதர். அச்சுத பிஷாரடி பார்த்தீங்கன்னா அந்த குருநாதர் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நோய், அவருக்கு குருநாதருக்கு என்ன நோய், அவருக்கு வந்து இங்கே மட்டும்தான் செயல்படும், இதுக்கு கீழே செயல்பட இருக்காது. உடம்பெல்லாம் சும்மா கை காலெல்லாம் பேருக்கு இருக்கும். அவர் ஒரு பொட்டலை மாதிரி தூக்கிட்டு வந்து ஒரு ஆசனத்தில் உட்காத்தி வச்சாதான் அச்சுத பிஷாரடியால் உட்கார முடியும். ஆனால் பாடம் அப்படி நடத்துவார். அந்த காலத்தில் சமஸ்கிருதத்தில் ஒரு மிகச்சிறந்த வித்வான் அச்சுத பிஷாரடி, அதாவது நாராயண பட்டத்தினுடைய குருநாதர். எல்லாம் முடித்த பிறகு குருநாதருக்கு காணிக்க கொடுக்கலாங்கும்போது அச்சுத பிஷாரிட்ட என்ன காணிக்க கொடுக்கணும்னு கேட்பார். யார்? நாராயண பட்டத்திரி. ஒன்றும் வேண்டாம்ப்பா, நான் சொல்லி கொடுத்தா நீ எல்லாருக்கும் சொல்லு, அவ்வளோதான் அப்படிம்பார். இல்லை அப்படிம்பார். என்ன தெரியுமா பண்ணுவாராம், அவருக்கு இருந்த நோயை இவர் வாங்கிப்பார். யார்? நாராயண பட்டத்திரி. தனக்கு இருக்கக்கூடிய நல்ல தேகத்தை அவருக்கு கொடுப்பார், மாற்றிப்பார், தேகத்தையே மாற்றிப்பார். இந்த இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் எப்படின்னா இந்த அருகே விட்டு சொல்கிறோம் இல்லையா, அது போல் விட்டு தத்தம் பண்ணி கொடுக்குறது. இது என்னதை உனக்கு தரேன், ஒன்றுது எனக்கு கொடு அப்படிங்கிறது போல் கொடுத்துருக்காரு. குரு காணிக்கை பாருங்கள், எவ்வளோ பெரிய காணிக்கை. அது கதை நிறைய பெருசாக போகும் அவருடைய கதை. ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன். அதுபோல் இங்கே வாரியார் சுவாமிகள் என்ன ஆசைப்படுறாருன்னா, குருநாதருக்கு இது மட்டும் கூடாது, நல்ல காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். கரெக்டாக இவர் நினச்ச உடனே என்ன பண்ணுறார், சரி முருகன் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுவோம், முருகன் தானே எல்லாம் கொடுக்குறவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தாதிரிப்பேட்டை முருகன் கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணுறார். முருகா, என்னோட குருநாதர் இத்தனை நாளாக எனக்கு ஒரு நல்ல கலையை கற்றுக் கொடுத்துருக்கார். அவருக்கு வெறும் அப்பா அனுப்பிச்ச 2 8 முழ வேஷ்டி மட்டுமல்லாமல் வேற ஒரு பொண்ணு பொருள் ஏதானு கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோன்றது எனக்கு, நீ தான்ப்பா அருள் பண்ணணும் அப்படிங்கிற. முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு வந்தார், வீட்டுக்கு வந்தார். ஒரு சில மணி நேரங்களில் புரசவாக்கத்துலேருந்து ஒரு அன்பர் வர, புரசவாக்கம், சென்னையில் புரசவாக்கம், எக்மோருக்கு பக்கத்தில். அந்த அன்பர் வாரியார் சுவாமிகிட்ட வந்துட்டு, நீங்கள் எங்கள் இடத்துல உபன்யாசம் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்றார். ஆஹா, நான் நினச்ச உடனே முருகப்பெருமான் அருள் பண்ணிட்டானே அப்படின்னு உபன்யாசம் பண்ண போகிறார். ஏன்னா சம்பாவனை வரும் இல்லையா? அந்த உபன்யாசம் முடிஞ்ச பிறகு எத்தனை ரூபாய் சம்பாவனை அப்படின்னா 40 ரூபாய் சம்பாவனை. இந்த காலத்தில் 40 ரூபாய். 40 ரூபாய்ங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் அந்த காலத்தில். அந்த 40 ரூபாய் சம்பாவனை வாங்கிறோன்னா முருகப்பெருமான் சிந்தாதிரிப்பேட்டை முருகப்பெருமான் கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணுறார். முருகா, நான் உங்ககிட்ட பிரார்த்தனையை வச்சேன், என்னுடைய குருநாதருக்கு ஏதானும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதற்கு தோதா ஒரு சொற்பொழிவு நீயே ஏற்பாடு பண்ணி கொடுத்த, நல்ல சம்பாவனையும் கிடச்சிது அப்படின்னு முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்லிட்டு சென்னையில் ஒரு பஜாருக்கு போயிட்டு இந்த 40 ரூபா எடுத்துன்னு போகிறார். எடுத்துன்னு போய் என்ன தெரியுமா வாங்குறாரா? கோல்டு வாங்குறார். கோல்டு, தங்கம் வாங்குறார். அந்த காலத்தில் தங்கம் ஒரு பவுனு, மயக்கம் போட்டு விழாதீங்க, ஆச்சரியப்படாதீங்க, வெறும் 13 ரூபாய் ஒரு பவுன் தங்கம். ஒரு பவுன்னா 8 கிராம், 13 ரூபாய். இன்றைக்கி பாருங்கள், ஒரு கிராமு 10,000 ரூபா தாண்டியாச்சு. இன்றைக்கி ஒரு கிராமே, ஒரு பவுன்னா 80,000 ரூபா இன்றைக்கி. அன்னைக்கு வெறும் 13 ரூபா. வாரியாரோட நல்ல மனசை பாருங்க. அந்த பஜாருக்கு போயிட்டு 2.5 பவுனில் ஒரு செயின் வாங்குறார். 2.5 பவுனில். ஏன்னா ஒரு குருவுக்கு நல்ல காணிக்கை கொடுக்கணும். நமக்கு சிந்தாதிரிப்பட்ட முருகப்பெருமான் ஏற்பாடு பண்ணி நமக்கு கொடுத்துருக்கான், ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கான் அப்படின்னு 2.5 பவுனில் செயின் வாங்கினார். அரை பவுனில் ராமர் பட்டாபிஷேகம் டாலர் வாங்குறார். அரை பவுனில் மொத்தம் 3 பவுனு. 3 பவுனு 39 ரூபாய். அவர் வாங்கினது 40 ரூபாய். அப்படியே கோல்டு வாங்கிட்டார். இன்றைக்கி ஒரு யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி நீங்கள் அப்படி கொடுத்தீங்கன்னா 3 பவுனில் ஒருத்தருக்கு கொடுத்தீங்கன்னா 2,40,000 ரூபாய் இன்றைக்கி ஒரு குரு காணிக்கை அப்படின்னு. கிட்டத்தட்ட அப்படி தான் ஆறுது இன்றைக்கி. நம்மளும் கிட்டத்தட்ட அப்படி தான் பண்ணுறோம் இன்றைக்கி. இதை வாங்கிக்கிறார். இந்த செயின் வாங்கி டாலரை கோத்து டாலரையும் எடுத்துட்டு 2 8 முழ வேஷ்டி அப்பா கொடுத்துருக்கார். கரெக்டாக அந்த சமயத்தில் அவருடைய தாய் மாமா அவருக்கு 3 ரூபா கொடுக்குறார். எதுக்கோ 3 ரூபா கொடுக்குறாரு. அந்த 3 ரூபாய் என்ன பண்ணுறார், எடுத்துட்டு கடைக்கு போயிட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்குறார். முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்குறார். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி இப்போ பாருங்க, நல்ல மனசு நமக்கு இருந்ததுன்னா எல்லாமே தானாக நடக்கும். இவற்றை என்ன இருந்தது? ஒன்றுமே இல்லை. வாரியார் சுவாமிகள்கிட்ட குருவுக்கு காணிக்க கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். முருகப்பெருமான்கிட்ட வேண்டுகோள் வச்சார். முதல்ல வேஷ்டி வந்தது, அப்புறம் ஒரு சொற்பொழிவுக்கு வாய்ப்பு வந்தது, 40 ரூபா சம்பாவனை வந்தது. போய் 3 பவுன் வாங்கிட்டார். இந்த 3 ரூபா வச்சு ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டார். ஒரு பெரிய தாம்பாளத்தில் வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு, 2 8 முழ வேஷ்டி, 2.5 பவுனில் செயின், அரை பவுனில் டாலர், இதை வச்சு குருநாதருடைய வீட்டுக்கு போகிறார். தென்மடம் வரதாச்சாரியார் குருநாதர் வீட்டுக்கு போகிறார். குருநாதர்கிட்ட நான் உங்ககிட்ட வீணை கற்றுக்கிட்டேன், எனக்கு உங்களுக்கு குரு காணிக்க கொடுக்கணும்னு எனக்கு ஆசை, என்னால் அவ்வளவா கொடுக்க முடியல. எவ்வளோ கொடுத்துருக்கார்? நிறைய கொடுத்துருக்கார். ஆனால் இது போதலேங்கிறார் வாரியார் சுவாமிகள். என்னால் உங்களுக்கு அவ்வளவா கொடுக்க முடியல, அதனால் இதை நீங்கள் இந்த எளியேன் கொடுக்கிற இதை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்துட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணுறார். இந்த குருநாதர் வாங்குறார். வாங்கிட்டு இவற்றையெல்லாம் பார்க்கிறார். பா, இவ்வளோ கொடுத்துருக்கியப்பா, உனக்கு என்ன ஒரு நல்ல மனசுப்பா, உன்னை காலா காலத்திற்கும் முருகப்பெருமான் அமோகமாக வச்சுருப்பான், உன்னை நல்லா வச்சுருப்பான், உன்னோட நல்ல மனசுக்கு நீ நன்னா இருப்ப அப்படின்னு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாராம். குருநாதர் ஆசீர்வாதம் பண்ணுறார். அதாவது நம்மக்கிட்ட எதுவும் இல்லாதப்ப நம்ம இல்லையேன்னு கவலைப்படக்கூடாது. முருகப்பெருமான பிரார்த்தனை அப்படின்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதே போல் பாருங்க, வாரியார் சுவாமிகள் நடக்கிறது எல்லாமே கடவுளோட அருளால் நடக்கக்கூடியதுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். எல்லாமே கடவுளுடைய கிருபை, அதில் தான் நடக்கிறது. வாரியார் சுவாமிகளுடைய மனைவி அமிர்தலட்சுமின்னு பேர். அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க, திடீர்னு இறந்து போயிட்டாங்க அந்த அம்மா. அந்த அம்மா இறந்து போன பிறகு வாரியார் சுவாமிகிட்ட ஒரு அன்பர் கேட்கிறார், அவர்கிட்ட, ஏங்க உங்களோட மனைவி இறந்து போயிட்டாங்க, நீங்கள் ரொம்ப சாதாரணமாக இருக்கீங்களே, எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்கீங்களே, உங்கள் முகத்தை பார்த்தா ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ வாரியார் சுவாமிகள் சொல்கிறாராம், முருகப்பெருமான் எந்த அளவுக்கு வாரியார் சுவாமிகளை பக்குவப்படுத்தி இருக்கான் அப்படின்னா, வாரியார் சுவாமிகள் சொல்கிறாராம் அந்த அன்பர்கிட்ட, என்னுடைய மனைவி இறங்க வேண்டிய ரயில் நிலையம் வந்தாச்சு, அவங்க இறங்கிட்டாங்க, அடுத்து எனக்கு எப்பன்னு தெரியாது, எனக்கான ரயில் நிலையம் வரும்போது நானும் இறங்கணும் அப்படிங்கிற வார்த்தைகளை வெகு சாதாரணமாக சொன்னாராம். அதாவது வாழ்க்கை அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கணுங்கிறத வாரியார் சுவாமிகள்கிட்டேருந்து புரிஞ்சுக்கணும். ஒரு குருபக்தி எப்படி அப்படிங்கிறத வாரியார் சுவாமிகளிடம் இருந்துதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.